ஒரு நாடுந்தே இருந்ததே ஆறு நிறைய மீன் இருந்ததே மீனும் முழுகிட குளிரிருந்ததே அண்ணமிட வயலிருந்ததே வயல் முழுவதும் இருந்ததே கதிர் கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே இருந்ததே ஆறு இருந்ததே மீனும் குளிரிருந்ததே அன்னமிட வயலிருந்ததே வயல் முழுவதும் இருந்ததே கதிர் கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே அந்நாட்டில் நிழல் மண் வழியில் மரம் இருந்தது அந்நாட்டில் நிழலிருந்தது மண் வழியில் மரம் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்தது அந்நாட்டில் நிழலிருந்தது மண் வழியில் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே நல்ல மழை நரகத்தி சூடில்லை தீவட்டிக் இல்லை தின்றது எதுவும் நஞ்சில்லை நல்ல மழை பெய்திருந்ததி நரகத்தி சூடில்லை இல்லையே து எதுவும் நஞ்சில்லை ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் பசியில் ஒரு கண்ண கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலரும் தங்கே ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசியில் ஒரு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலரும் தங்கே நாடெங்கும் மதில்கள் இல்லையே நடைவழி இடைவெளி நூறிருந்ததே நாலு மணி பூவிருந்ததே நல்லோர் சொல்லுக்கு விலையிருந்ததே நாடெங்கும் மதில்கள் இல்லையே நடைவெளி இடைவெளி நூறிருந்ததே நாலு மணி பூவிருந்ததி நல்லோர் சொல்லுக்கு விலையிருந்தது அன்றும் பதம் அன்றும் பல மதம் இருந்ததி அதையும் தாண்டி அன்பிருந்ததே அன்றும் பல மதம் இருந்ததி அதையும் தாண்டி அன்பிருந்ததி உன்னை படைத்தோர் என்னை படைத்தோர் என்றதோரு சண்டை இல்லையே அன்றும் பல மதம் இருந்ததே அதையும் தாண்டி அன்பிருந்ததே உன்னை படைத்தோர் என்னை படைத்தோர் என்றதொரு சண்டை இல்லையே அந்நாட்டை கண்டவருண்டோ எங்கே போனது தெளிவுண்டோ அந்நாட்டை கண்டவருண்டோ எங்கே போனது தெளிவுண்டோ அந்நாடு இறந்து போனதோ அதுவும் ஒரு கனவானது அந்நாட்டை கண்டவருந்தோ இங்கே போனது தெளிவுண்டோ அந்நாடு இறந்து போனது அதுவும் ஒரு கனவானது அந்நாடு இறந்து போனதோ அதுவும் ஒரு கனவானது நன்றி